நிறைய பேர் சொன்னாங்க, எங்கள் ஊரில் ஒரு தீவு கூட்டம் இருக்குது, தீவு கூட்டம் இருக்குன்னு. நானும் பார்த்தேன், நம்ம ஊரில் தீவு கூட்டமா, எங்கடா, அதுவும் ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கா. என்னடா நான் மாலத்தீவு கேட்டிருக்கேன், எல்லா தீவும் கேட்டிருக்கேன், ஒரு கிலோமீட்டருக்குள்ள நம்ம ஊரில் என்னடா ஒரு தீவு கூட்டம். சரி பாப்பேன்டா, உலக உருண்டை உருட்டுறா உருட்டுறான்னு உருட்டி உருட்டி தேடி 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 பார்க்குறேன். அப்போதான் ஒரு இடத்துல தீவு தென்பட்டு. நிறைய தீவு தான் இருக்குன்னு பார்த்தா ஒரு அஞ்சாறு ஒரு ஒன்று ஒரு தீவு மாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன ஒரு பில்டிங் இருக்கிறத போல இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து பாறை கூட்டமாக இருக்குது. பாப்பேன்டா எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு பார்ப்பேன்னு அடித்து பார்த்தா வந்து ஒரு தீவு வந்து அரை கிலோமீட்டர் இருக்குது. அடுத்து இன்னொரு தீவுக்கு தூரம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட வருது. அது கொஞ்சம் தூரமாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. நான் சொன்னவர் யாருன்னு சொன்னால் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி தீவு கூட்டம் இருக்குடா பக்கத்துலேயே நம்ம ஊர்லேயே. நான் சொன்னவர் நம்பல. இந்த தீவு கூட்டம் பிடிச்சவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தீவு கூட்டம் பார்க்கணுன்னா இணையத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தீவு கூட்டத்தை பார்க்கலாம். பாய்.